நம்மளே நம்மள சில பேர் வந்து நம்ம நிறைய கனவு கண்டிருப்போம். அதில் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை, இந்த சைரன் வச்ச காரில் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போகணும், போயிட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஏக்கம் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருந்திருக்கும். நம்மள நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அது ஒரு கனவாகவே போயிருக்கும். ஒரு சிலர் அதை ஜெயிச்சு இன்றைக்கி அவங்க நல்லபடியாக ஐஏஎஸ் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்குமே, ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்குமே என்னோட வாழ்த்துக்களும் நன்றிகளும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், விடாமல் முயற்சி பண்ணுங்கள். உங்களோட எலிஜிபிலிட்டி இருக்கிற வரைக்கும் எழுதிட்டே இருங்க. சரி, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இறையன்பு ஐஏஎஸ் அவர்களை பற்றி தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ.
முதுகெலும்பு வளையாதவர்கள் தான் இந்திய ஆட்சிப்பணிக்கு அதிகம் தேவைப்படுகிறார்கள் என்பதால் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் குடிமை பணியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மக்களை நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும், சக மனிதர்களை அன்பு செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும், அவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பவர்களாக இருக்க வேண்டும். பொறுமை வேண்டும், உணர்ச்சி மேலாண்மை வேண்டும். ஒரு ஒரு கால்வாயை தூர்வாருகிற போது அதில் நீங்களே வழிந்து ஓடுவதை போன்ற மகிழ்ச்சி வேண்டும். ஒரு சாலையை செப்பனிடுகிற போது அதில் நீங்களே பயணம் செய்வதை போன்ற நிறைவு ஏற்பட வேண்டும். ஓர் ஏழையின் கண்ணீரை துடைக்கிற போது உங்கள் உறவினருக்கு உதவியதை போன்ற மனப்பான்மை வேண்டும். ஏனென்றால் கோப்புகள் எல்லாம் ஏன் கணக்கின்றன? அவை ஓர் அபலையின் கவலைகளை சுமந்து கொண்டிருப்பதால். அதை புரிந்து கொண்டால்தான் நீங்கள் மக்களுக்காக பணியாற்ற முடியும்.
இன்ஃபேக்ட் இவரோட ஸ்பீச்சஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணியோ இல்லை நீங்கள் உங்களோட மொபைலில் தனியாக இதுக்கு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி போட்டு கேட்கலாம். ஏன்னா அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு, ஐஏஎஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஒவ்வொருத்தருக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது forty eighth chief secretary of Tamil Nadu, அதாவது கடந்த மே ஏழாம் தேதி தமிழக அரசின் தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள திரு இறையன்பு ஐஏஎஸ் அவர்களை பற்றி தான். அவர்களோட வாழ்க்கை குறிப்பு தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ஸ்பைரிங்கான ஐஏஎஸ் ஆஃபீஸர். அதுவும் இளைஞர்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். சாதிக்க துடிக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்குமே இவர் ஒரு பெரிய பொக்கிஷம் தான் சொல்லணும். இருளில் கிடக்கும் இளைஞர் கூட்டத்துக்கு இவர் கிடைச்சிருக்கிற ஒரு தீபம் அப்படின்னு சொல்லலாம். இவர் ம இவர் வந்து வெறும் படிப்பு மட்டும்தானா, ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காருன்னா அப்போ அது சார்ந்த துறையில் மட்டும்தான் இவருக்கு நுணுக்கங்கள் அறிவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இவர் வந்து தமிழ் பற்று மிக்கவர், ஆன்மீக நெறி கொண்டவர். இவர் ஒரு எழுத்தாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், நேர்மையான திறமையான மா மனிதர். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து இவர் எழுதிய ஒரு நூலாசிரியர். ரொம்பவே எளிமையான இலக்கியவாதி. இன்னும் ஒருபடி மேலே போய் நம்ம சொல்லலாம், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் படித்த ஒரே ஐஏஎஸ் தான் அது இவர் தான். இவர் பணியாற்றாத பதவிகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு லாங் ப்ரொஃபைல் இருக்கும் இவர்கிட்ட. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். திரு இறையன்பு ஐஏஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் நாள் சேலம் காட்டூர் கிராமத்தில் பிறந்திருக்கார். இவரோட பெற்றோர்கள் பேர் வந்து வெங்கடாச்சலம், பேபி சரோஜா. இவரோட சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருப்புகழ், இவருமே வந்து ஐஏஎஸ் தான். இவர் வந்து டெல்லியில் பிரதமர் மோடியோட அரசின் ஆலோசகராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குஜராத் பூகம்பத்தில் வந்து சிறப்பாக பணி செஞ்சு மக்கள் கிட்ட பெரிய பாராட்டுகளும் இவர் பெற்றிருக்காரு. அடுத்தது இறையன்பு ஐஏஎஸ், அவரை பற்றின வாழ்க்கை குறிப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவரோட சகோதரி வந்து முதல் சகோதரி வந்து அவங்க பேர் பைங்கிலி. இவங்க வந்து வேதியியல் துறையில் ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியை. இவங்க வந்து சேலம் சாரதா கல்லூரியில் தான் வேலை செஞ்சு ஓய்வு பெற்றிருக்காங்க. இன்னொரு சகோதரி வந்து இன்சுவை. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய தனி சிறப்பு என்னன்னா பத்து டிகிரிக்கும் மேலே வாங்கியிருக்காங்களாம். இவரோட அப்பா வந்து தமிழ் மீது கொண்ட தீவிர பற்றின் காரணமாக தான் இவங்களுக்கு வந்து தமிழ் பெயரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா ஒரே வீட்டில் ரெண்டு ஐஏஎஸ். இது ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு விஷயம்.
சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இறையன்பு அவர்களோட மனைவியின் பெயர் வந்து அவங்க பேர் ராஜேஸ்வரி. இவங்களும் வந்து ஒரு ரைட்டர், ஒரு ஃபேஷன் டிசைனர், ஐஏஎஸ் மனைவியர் சங்கத்துக்கு இவர் தான் வந்து பொருளாளராக இருந்துட்டுருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து இரண்டு மகன்கள் இருக்காங்க. இப்போ இவரோட கல்விகள் அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். நம்மளாம் ஒரு டிகிரி வாங்குறதுக்கே மூச்சு முட்டுது. இவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிகிரி வாங்கியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து விவசாயத்தில் இளங்கலை பட்டம், வணிக மேலாண்மை முதுகலை பட்டம், ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம், தொழிலாளர் மேலாண்மை முதுகலை பட்டம், உளவியல் மேலாண்மை முதுகலை பட்டம், வர்த்தக நிர்வாகத்தில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு, ஆங்கில இலக்கியத்தில் முனைவர் பட்டம், மேலாண்மையில் முது முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. இது மட்டும் விடலை, இவ்வளோ டிகிரிஸ் மத்தியில் இவர் தனியாக லாங்குவேஜஸும் படிச்சுட்டு வந்திருக்காரு. ஹிந்திலையும் ஹிந்தியில் வந்து பிரவேசிகா வரைக்கும் அந்த லெவல் வரைக்கும் போயிருக்காரு. அதுக்கப்புறமா சமஸ்கிருதமும் இவர் படிச்சிருக்காரு. அதன் பின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் குடியுரிமை பணி தேர்வு இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் எக்ஸாமில் ஐஏஎஸ் எக்ஸாமில் இந்திய அளவில் ஃபிஃப்டீன்த் பிளேஸ்லையும் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் அளவில் ஃபஸ்ட் பிளேஸ்லையும் வந்திருக்காரு. இவர் வந்து எண்ணற்ற பதவிகளை வந்து நிர்வாகம் பண்ணியிருக்காரு. அதாவது நகராட்சி நிர்வாக இணை ஆணையர், அப்புறமா செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு இயக்குனர், செய்தி மற்றும் மக்கள் சுற்றுலாத்துறை செயலாளர், முதல்வர் அலுவலகத்தில் வந்து கூடுதல் செயலாளர், பணியாளர் மற்றும் நிர்வாக முதன்மை செயலாளர், பொருளியல் துறையில முதன்மை செயலாளர், தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் துறையில முதன்மை செயலாளர். இப்போ இவரோட செயல்பாடுகள் ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நாகப்பட்டினத்தில் வந்து உதவி ஆட்சியராக இவர் வேலை செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய வெள்ள நிவாரண பணியில் ரொம்ப சிறப்பாக இவர் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியரின் குடியிருப்பு, அதற்கூடிய அதோட சேர்ந்த மற்ற அலுவலகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த குடியிருப்பையும் வந்து இவர் சீரமைச்சிருக்காரு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து அவர் கிராமப்புற மக்கள் வந்து அந்த மக்களோட மக்களோட மக்களாக ஏழைகளோட அவர் ரொம்ப அன்பாக பழகுனதுனால மட்டும்தான் அவர்களோட குறைகளை வந்து சீக்கிரமாக அவரால் கிரகிக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் மனு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க, ஒரு குறை மனு கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வீடு போய் சேரவங்களே இவர் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாராம். ஸோ அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து மக்களிடையே வந்து அவங்களோட அன்பை வந்து இவர் சம்பாதிச்சிருக்காரு நிறையவே. அதை தவிர இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலிக்கான் மண் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து அவங்க சரியான ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் அது காரைக்காலுக்கு வந்து கடத்தியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தில் வந்து இவர் இறங்கி ஆக்ஷன் எடுத்து அதை சரி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி அவர் வந்து நைட்டில் வந்து சொல்லாமல் தான் இவர் வந்து எப்பவுமே ரோந்து போவார். அந்த டைமில் வந்து ஆற்று மணல் கடத்தலை வந்து இவர் தடுத்து நிறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களுக்கு நெல் கடத்துவதையும் வந்து இவர் தடுத்து நிறுத்தியிருக்காரு. பாருங்களேன் எவ்வளோ திருட்டு நடந்துட்டு இருக்கு. இதில் ரொம்ப சிறப்பாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கந்தூரி திருவிழா அப்படிங்கிற ஒரு திருவிழா நடக்கும்போது அங்கே வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரவு ஃபுல்லாக தா அங்கே இருக்கக்கூடிய அந்த தர்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாகூர் தர்காலேயே வந்து அவர் இரவு ஃபுல்லாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தியின் போது வந்து எந்தவித மத கலவரமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மொத்த ஊர்வலம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் அந்த ஊர்வலத்தில் கூடவே நடந்தே போனாராம். இந்த ரெண்டு செயல்களையும் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கடற்கரை பகுதிக்கு வந்து பாதுகாப்பாக கடற்படை பிரிவு நி நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செக்ஷனை வந்து இவரை ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து நாகப்பட்டினம் உதவி ஆட்சியராக சேரும் போது பயங்கரமாக கலவர பூமியாக இருந்த அந்த ஒரு மாவட்டத்தை இவர் சேர்ந்ததுக்கு அப்புறமா அமைதி பூங்காவாக மாற்றினது சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. இவரோட செயல்பாடுகள் வந்து இன்னும் நிறையவே இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் போகும்போது அந்த மாவட்டத்தை வந்து அப்படியே தலைகீழாக மாற்றிடுவார். அவ்வளோ அழகாக ஒரு அமைதி பூங்காவாக நிறைய திட்டங்களை கொண்டுட்டு வந்து சிறப்பாக செய்வார். ஸோ இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நண்பர்கள் சில பேர் கோரிக்கை வச்சாங்க. என்னென்னா வீடியோ வந்து எமினன்ட் பர்சனாலிட்டிஸ்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி லென்த்தியாக இருக்குது, ஸோ அதை வந்து ரெண்டு பார்ட்டாக போடுங்க அப்படின்னு. ஸோ அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம இந்த வீடியோவை பார்ட் ஒன் பார்ட் டூவாக பிரிச்சிடலாம். ஸோ இங்கே நான் நிப்பாட்டிடுறேன். இதோட அடுத்த வீடியோ கண்டினியூஸாக வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். Thank you.